பண்டைய காலத்தில் அடர்ந்த காடுகள் மற்றும் மலைகளால் சூழப்பட்ட ஏக சக்ரா நகர் எனும் நகரத்தில் மக்கள் பயங்கரமான அச்சத்தில் வாழ்ந்தனர். பாகாசுரன் என்ற கொடிய அசுரன் அந்த பகுதியை தனது கட்டுப்பாட்டில் வைத்து மனிதர்களையும் உணவையும் பலியாக கேட்டான். அதற்கு பரிகாரமாக நகரத்தை அழிக்காமல் விட்டுவிடுவதாக வாக்களித்தான். ஒவ்வொரு குடும்பமும் தங்களின் ஒருவரை உணவின் முழு வண்டியுடன் அசுரனுக்கு அனுப்ப வேண்டிய நிலைமையில் இருந்தனர். ஒருநாள் அந்த நகரத்தில் வசித்த ஒரு ஏழை பிராமண குடும்பத்தின் கடமையாகிவிட்டது. அவர்கள் தங்கள் துயரத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருந்த போது அங்கு தங்கியிருந்த பாண்டவர்கள் அறிந்து கொண்டனர். குந்தி பீமனை அனுப்ப முடிவெடுத்தாள். அவள் முடிவை தருமன் பலவித காரணங்களைக் கூறி எதிர்த்தான். பல கட்ட வாக்கு வாதத்திற்கு பின் பீமனை அனுப்புவது என்று முடிவானது. பீமன் இதய கொந்தளித்தது. பீமன் தனது தாயான குந்தியிடம் உறுதியுடன் கூறினான், நான் அவர்கள் சுமையை எடுத்துக்கொள்கிறேன். இந்த நகரத்துக்கு அச்சுறுத்தலை நானே முறிக்கிறேன். அந்த அந்தணர் குடும்பம் பீமனை எப்படியெல்லாமோ தடுத்தனர். பாகாசுரனின் கொடூரமும் சக்தியும் விவரிக்கப்பட்ட போதும் பீமன் தன் முடிவில் நிலைத்து நின்றான். ஒரு வழியாக உணவால் நிரப்பப்பட்ட வண்டியுடன் அவன் காட்டு வழியாக அசுரனின் முகாமை நோக்கி பயணித்தான். பீமன் அசுரனின் குகைக்கு அருகில் சென்று வண்டியை நிறுத்தினான். அங்கு காத்திருந்த உணவை தானே சாப்பிட ஆரம்பித்தான். அதனை பார்த்து காடு முழுவதும் அதிர வைக்கும் சத்தத்துடன் பாகாசுரன் குகையிலிருந்து வெளிப்பட்டான். என் உணவை சாப்பிட யார் துணிகிறார்கள் என்றான். பீமன் அமைதியாக பதிலளித்தான். நான் மிகவும் பசியோடு இருக்கிறேன். அதற்காகத்தான் சாப்பிட்டேன். இப்போது திருப்தி அடைந்தேன். ஆனால் நான் இன்னும் சண்டைக்காக பசியோடு இருக்கிறேன். அதை நீங்கள் தீர்க்க முடியுமா என்று பார்ப்போம் என்றான். அசுரன் கோபத்தில் முழங்கினான். சுனாமியைப் போல பீமன் மீது தாக்கினான். காடே அதிர்ந்தது. ஆனால் பீமன் தன்னிடத்தில் உறுதியாய் நின்றான். சண்டைக்காக தனது திடகாத்திரமான உடம்பை தயார் செய்தான். சண்டை மாபெரும் கொந்தளிப்பாக மாறியது. பாகாசுரன் தனது கொடூர சக்தியால் தாக்கினான். ஆனால் பீமனின் அழிக்க முடியாத சக்தியும் தன்னம்பிக்கையும் போட்டியை முறித்தன. கடைசியாக பாகாசுரனின் கால்களை பிடித்து பீமன் அவனை சுழற்றி புயல் போல் தூக்கி பூமியில் அடித்து வீசினான். அசுரன் தனது கடைசி முழக்கத்துடன் தரையில் விழுந்தான். பீமன் வெற்றி பெற்றான். அவனின் சாமர்த்தியமும் சக்தியும் வெற்றியை ருசிக்கச் செய்தது.
பீமன் ஏகசக்ரா நகரம் திரும்பிய போது மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் அவனை வரவேற்றனர். அவன் தமது வீரத்தை கூறியதும் மக்கள் தங்களின் பழைய பயத்தை மறந்து கொண்டாட்டத்தில் மூழ்கினார்கள். அந்த நாளில் இருந்து ஏகசக்ரா நகர் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருந்து வந்தது. பீமன் என்ற வீரனுக்கு அவர்கள் நன்றியுடன் வாழ்ந்தனர்.
இங்கே பீமனை அனுப்புவது என்று குந்தி முடிவெடுத்த போது தர்மபுத்திரர் எதிர்க்கிறார் என்று பார்த்தோம். என்ன கூறி எதிர்க்கிறார்? தாயே, என்ன காரியம் செய்ய துணிந்தாய்? பெற்ற மகனையே இழந்துவிட துணிவது என்பதை யாரால் ஏற்க முடியும்? பீமனை நம்பியல்லவோ நாம் எல்லோரும் இரவில் நிம்மதியாக தூங்க முடிகிறது. இழந்த ராஜ்யத்தை திரும்ப பெறவும் அந்த பீமனை அல்லவா நாம் நம்பியிருக்கிறோம். திருதராஷ்டிரனின் பிள்ளைகளை வீழ்த்தி அவர்கள் செல்வங்களை கவர்ந்து புவியாளப் போகிறோம் என்று நாம் நினைப்பது பீமனை நம்பி அல்லவா? அப்படிப்பட்ட பீமனை இழக்கவா துணிந்து விட்டாய் என்று எதிர்குரல் எழுப்புகிறார் தர்மபுத்திரர். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், தர்மபுத்திரர் பேசிய வார்த்தைகள் பரோபகார சிந்தனை உடையவை அல்ல. குந்தியின் முடிவை அவர் எதிர்க்க காரணம் பீமனின் மீது உண்டான பரிவு மட்டுமல்ல, தங்கள் வெற்றிக்கும் வாழ்வுக்கும் அவனே உதவுவான் என்ற ஆசையும் ஒரு முக்கிய காரணம். இப்படி சுயநல போக்குடன் பேசுவது அர்ஜுனன் என்றோ நகுல சகாதேவர்கள் என்றோ வியாசர் காட்டவில்லை. இப்படிப்பட்ட ஒரு வாதத்தை முன் வைத்தது தர்மபுத்திரரே என்று காட்டுகிறார் வியாசர். நற்குணங்களின் மொத்த உருவம் என்று வர்ணிக்கப்படுகின்ற பாத்திரம் தர்மபுத்திரரின் பாத்திரம். அப்படிப்பட்ட பாத்திரம் சற்று சறுக்கும் சமயங்களும் பாரதத்தில் உண்டு. அவற்றில் இது ஒன்று. அவற்றை குறிப்பிட வியாசர் தயங்கவே இல்லை. வெறும் கதையாக இருந்தால் பாத்திரத்தின் சிறப்பை பழுதுபடுத்தக்கூடிய விஷயங்கள் வராமல் அந்த கதாசிரியர் பார்த்து கொள்வார். ஆனால் ஒரு வரலாற்றை எழுதுகின்ற ஆசிரியர் நடந்ததை சொல்ல முற்படும் போது ஒரு பாத்திரத்தின் நடவடிக்கைகளில் குறை கண்ட இடத்திலும் அதை மறைக்க முயல மாட்டார். பாரதம் வரலாற்று அடிப்படை கொண்டது என்று நம்ப தூண்டும் விஷயங்களில் இதுவும் ஒன்று. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.